seeman அவர்களும் திருமாவளவன் அவர்களும் கட்சி அங்கீகாரத்தை இழந்திருக்கிறாங்க இது வரைக்கும் அப்படின்ற நிலை தான் இருக்குது. ஸோ இந்த தேர்தலில் அதற்கான அங்கீகாரம் வந்து கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
நாம் தமிழர் போன்ற கட்சியெல்லாம் தனிநபர் கட்சி. ஆம் ஆத்மி மூணு சதவீத வாக்கு தான் எடுத்திருக்கிறாங்க. ஆட்சியை பிடிப்பாங்க அல்லது ரெண்டாவது இடம் வரும்னு சொன்னேன். அவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்களை பெற்றாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா பத்து சதவீத நியூ ஓட்டர்ஸ் வருவாங்க. பத்தில் ஒரு மூணு நாலு இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சகோதரர் தொல் திருமா வந்து ஒரு வெற்றி வீரராக வட தமிழகத்தில் இருக்கிறார். இது உண்மை. இது வந்து திராவிட இயக்கம்னு சொல்லக்கூடிய போலி பெரியாரிஸ்டுகளாலே ஜீரணிக்க முடியல. எப்பா போலி பெரியாரிஸ்டுகளா?
vijay அவர்களுடைய கட்சி துவங்கியதுனால vijay அவர்களுடைய கட்சியை சார்ந்த உறுப்பினர்களுடைய வாக்கு அனைத்தும் seeman அவர்களுக்கு தான் விழுந்திருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
vijay முழுக்க முழுக்க மைக் சின்னத்தை போட்டு seeman உக்கு தான் ஆதரவு கொடுத்தாரு. இது அவருடைய செய்தி தொடர்பாளர்கள்லாம் அரண்டு போயிட்டாங்க, மிரண்டு போயிட்டாங்க.
இருபத்தாறு தேர்தலில் seeman அவர்களும் vijay அவர்களும் கூட்டணி வைக்க போகிறாங்க, அதற்கான ஒரு ரகசிய சந்திப்புலாம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
இருக்கலாம். நம்ம விஜய்க்கும் seemanஉக்கும் அவர் படத்தை டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. அண்ணன் தம்பின்னு ஒரு உறவு இருக்குது. Vijay untested, not proved.
Okay.
Seeman வந்து தனிச்சு போட்டிக்கிட்டே மேலே போயிட்டு இருக்கிறாரு.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கான அந்த வாக்கு சதவீதம் இந்த முறை பன்னிரெண்டு சதவீதத்துலேருந்து பதினைந்து சதவீதமாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஊர்ஜிதமாக பேசுகிறாங்க நாம் தமிழர். ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடிக்கெல்லாம் இரநூறுவா கொடுத்து தான் கூட்டம் சேர்ந்தது. seemanஉக்கு பணம் கொடுக்காமலே கூட்டம் வரக்கூடிய அந்த தன்மைன்னா இதெல்லாம் நான் வந்து தெள்ள தெளிவாக விளக்கி சொன்னேன். அந்த எந்த வகையிலையும் அவர் எடப்பாடியை ஒரு பெரிய ஈர்ப்பு சக்தியுள்ள தலைவராக மதிக்கலை. அதிமுகவே அதை புரிஞ்சுக்கிட்டு போல்டான நடிகர் அஜித்து தான், அஜித் பிறந்த நாளுக்கு துணிச்சலான நடிகர்லாம் அஜித்தை ஜெயக்குமாரே புகழ்ந்து பேசக்கூடிய
ஸோ வட மாவட்டங்களில் யார் வந்து இப்போது செல்வாக்கு மிக்க தலைவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத ஒரு கேள்வியாகவே வச்சுருக்கேன்.
ஸ்டாலின் தான் தமிழ்நாடு முழுக்க செல்வாக்கு மிக்க தலைவராக இருக்கார்.
Cube Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட நையப்புடை நிகழ்ச்சியில் நம்மளோட இந்த கூட சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஓகே சார், நல்லா இருக்கேன் சார். ஸோ இந்த செல்வாக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்றது மக்களுக்கு தெரியும். பட் மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சு, இப்போ என்னவா மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அடுத்து நாம் தமிழர் அவங்க பஞ்சாப் ஆம் ஆத்மி மாதிரி தனிச்சு தான் போவாங்க. அது நானே சொன்னேன். உள்ளாட்சி தேர்தலில் ஆம் ஆத்மி மூணு சதவீத வாக்கெடுக்கும் போது நாம் தமிழர் விழுந்துட்டுன்னு தம்பி ராஜீவ்காந்தி சொன்னார், இவர் மனுஷபுத்திரர் சொன்னார். இவங்க ரெண்டு பேருமே விவாதத்தில் வந்து சொன்னது வந்து என்டால்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் பழனிக்குமார் அவர் மூலமாக நாம் தமிழருக்கு உள்ளாட்சி தேர்தல் வாக்கு வங்கி அப்படி கொடுத்தாங்க. இப்போ நான் சொன்னேன், தேர்தலுக்கு முன்பே உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை பாஜக டெல்லி ரிசோர்ஸஸ் சப்போர்ட்டோட மூணாவது வரும் நான் சொன்னேன். அதே மாதிரி தான் வந்திருக்குது. நாம் தமிழர் போன்ற கட்சியெல்லாம் தனிநபர் கட்சி, single person party, Aam Aadmi Arvind Kejriwal party மாதிரி. இன்றைக்கி பஞ்சாபில் உள்ளாட்சி தேர்தலில் ஆம் ஆத்மி மூணு சதவீத வாக்கு தான் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த கட்சி வந்து சட்டமன்ற தேர்தலில் முப்பது சதவீதத்துக்கு மேலே எடுக்க போகுது. இருபத்தஞ்சி டு முப்பது சதவீதம் உறுதியாக எடுப்பாங்க, ஆட்சியை பிடிப்பாங்க, அல்லது ரெண்டாவது இடம் வரும்னு சொன்னேன். அவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்களை பெற்றாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி தனிச்சு ஐந்தாவது முறை நின்னா ஆம் ஆத்மி பஞ்சாபில் சாதிச்சதை நம்ம சாதிக்கலாம்னு நம்புகிறாங்க. அதே போல் பிரபலகுமார் மகந்தா அசாம் கன பரிஷத் இளைஞர்களே வேட்பாளரை நிறுத்தி அசாமில் ஆட்சியை பிடிச்ச மாதிரி சீமான் நூற்றம்பது தொகுதிகளில் இருபத்தஞ்சி டு முப்பது வயசு உள்ளவங்களை வேட்பாளராக நிறுத்துங்கிறாரு. அதிமுக திமுகவிலேருந்து மாறுபட்டு நிற்கும்போது அதிமுக திமுகவில் எழுபது வயசு ஆனவங்க வேட்பாளராக வருவாங்க. அது எடப்பாடியால் விரும்பக்கூடிய வேட்பாளர்களுக்கு நோ சொல்ல முடியாது. அது செங்கோட்டையனுக்குனாலும் சரி, தம்பித்துறைக்குனாலும் சரி, யாருக்குனாலும் எழுபது கடந்தவங்களுக்கு நான் வேட்பாளராக நிற்பேன், என்னோடய அரசியலை முடிச்சிடாதீங்கன்னு சொன்னால் முடிக்க முடியாது. ஸோ seeman வந்து அந்த இடத்துல பிரபலகுமார் மகந்தா மாதிரி இந்த எடப்பாடியோட அந்த இதை வந்து பலவீனப்படுத்தி அதை தோற்கடிக்கணுங்கிற அடிப்படையில் நான் தான் திமுகவுக்கு மாற்று, திமுகவை தோற்கடிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க காட்டுறதுக்கு நூற்றம்பது தொகுதியில் இருபத்தஞ்சி டு முப்பது வயசு இளம் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் வேட்பாளர் நிறுத்த போகிறாரு. அதே மாதிரி கன்ஷிராம் பாணியில் hundred percent hundred percent community Paraiyar, Devendrakula Vellalar, அருந்ததியர்களுக்கு பொது தொகுதியில் வேட்பாளர்கள், லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி விஸ்வகர்மா, யாதவர், முத்தரையர், செங்குந்தர் இவங்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம். அரசியல் பரவலாக வாழ்ந்த அரசியல் அதிகாரம் இல்லாத வண்ணார், நாவிதர், குயவர், வேளிர் போன்றவர்களுக்கு முக்கியத்துவம்னு அவர் வந்து Kanshiram strategy, Praful Kumar Mahanta strategy, Aam Aadmi Arvind Kejriwal Punjab strategy எடுத்து அவர் களத்துக்குள்ளே நிற்கிறாரு. தனிச்சு தான் போவார். தனிச்சு போகிறதுல அவருக்கு ஒன்று புள்ளி ஒன்றுலேருந்து தனிச்சு போகிறதாலேயே அவர் வளர்றாரு, மாற்றுங்கிறதுனாலே அவர் வளர்றாரு. மற்றவங்க மாதிரி இல்லை. ஐயா மூப்பனார் மாற்றா வரல. எடுத்த எடுப்பிலே தமாக திமுக கிட்ட நாற்பது எம்எல்ஏ இருபது எம்பி வாங்கிக்கிட்டு கூட்டணி தான் போனாங்க. அண்ணன் வைகோ ஒரு கூட்டணி கம்யூனிஸ்ட் கூடெல்லாம் ஈழ பிரச்சனைகளை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் சிபிஎம்முக்கு முடிவு வேறு, ஈழ பிரச்சனையில் மதிமுகவுக்கு முடிவு வேறு. ஆனால் ஈழ பிரச்சனையை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் சிபிஎம் கூட அண்ணன் வைகோ கூட்டணி வச்சிருந்தார். எட்டரை சதவீத வாக்கெடுத்ததாக ஜனதாதளம் அந்த கூட்டணியில் இருந்தது. ஒரு அடுத்த கட்டமே அவர் வந்து அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தார். மாற்றுன்னு சொல்கிறதோட திமுகவில் ஃபுல்லாக பிடிக்க வேண்டிய ஒரு ஒரு பிரச்சனையில் சுப்பிரமணிய சாமி பிரச்சனையில் கட்சியை விட்டு நீக்கப்பட்டு ஒரு அரசியல் சூழ்நிலையில் அதே இன்னொரு திராவிட இயக்கமாக தான் அதுக்குள்ளே நின்னார். மாற்றுங்கிற இடத்துல வந்தாருன்னு அவர் சொல்ல முடியாது அவரை. அதே மாதிரி விஜயகாந்த் நாமக்கல் கூட்டத்தில் எண்பது சீட்டு தந்தால் அதிமுக கூட்டணி போக தயாருன்னார். அதே மாதிரி டாக்டர் ராமதாஸ் திமுக கூட பல முயற்சியில் கூட்டணி பேசியும் தனிச்சு விடப்பட்டு அந்த கட்சியை அழிக்கணும் போது raveendran duraisamy உங்கள் முன்னே இருக்கக்கூடிய நான் தான் என்னோடய நாலேஜ் ஒர்க்கு கான்டாக்டு, ஐபியில் உள்ள ஆட்கள் கான்டாக்டு, அசோக் தாமஸ் மெட்ராஸ் மெயில் இவங்க கான்டாக்ட், இது மூலமாக என்னோடய அறிவை ஆற்றலையும் தொடர்புகளையும் பயன்படுத்தி ஒரு கூட்டணியை வந்து நாலு சீட்டு ஜெயலலிதா கொடுக்கக்கூடிய இடத்துல அஞ்சு சீட்டு கொடுத்து அதிமுக பாமக கூட்டணியை உருவாக்கினேன். அதற்கு முன்னாடி பாமகவே திமுகவோட கூட்டணிக்கு தமிழகத்தில் ஒரு ஓப்பன் தொகுதி தந்தால் போதும், தமிழகத்துலேயும் ரிசர்வ் தொகுதி, பாண்டிச்சேரிலையும் ஒரு தொகுதிங்கிறத விட இங்கே ஒரு ஓப்பன் தொகுதி தந்தால் போதும்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க யாருமே மாற்றுங்கிற லெவலுக்குள்ளே வந்ததும் இல்லை, மாற்றுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு எடுத்தாங்களே தவிர, ஆனால் இவங்க வந்து கூட்டணி பேரம் பேசி அது படியாமல் தான் இந்த நிலைமைக்கு வந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் பொறுத்தவரையில் நாமே மாற்று, நாம் தமிழர் மாற்றுன்னு தான் ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்கெடுக்கும் போதும் சொல்கிறாங்க. நம்மளே எதிர்பா எதிர்பாராத விதமாக மூணு புள்ளி எட்டு எடுக்கும் போதும் சொல்கிறாங்க. இப்போ ஆறு புள்ளி எட்டு சம்திங் எடுக்கும்போது மாற்றுங்கள்லாம் இருக்கிறாங்க. நாளைக்கும் மாற்றுங்கிறதெல்லாம் உறுதியாக நிற்பாங்க. மாற்றுங்கிறது தான் அவங்களுக்கு பலத்தை கொடுக்குது. அவங்களுடைய வாக்காளர்களே மாற்றுங்கிறதுக்காகவும் தனிச்சு போட்டிடுறதுக்காக தான் கொடுக்குறாங்க. ஸோ seeman தனித்து போட்டி, அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாப் ஸ்ட்ராட்டஜி, பிரபல்லகுமார் மகந்தா அஸ்ஸாம் ஸ்ட்ராட்டஜி, கன்ஷிராம் இபி ஸ்ட்ராட்டஜியில் தனிச்சு தான் போவார். அந்த எந்த வகையிலையும் அவர் எடப்பாடியை ஒரு பெரிய ஈர்ப்பு சக்தியுள்ள தலைவராக மதிக்கலை. ஏன் vijay கூட எடப்பாடிக்கு ரெட்டலையை போட்டால் ஆதரவு வராது, எடப்பாடிக்குன்னு ஆள் பலம் இல்லை, சீமானுக்குன்னு உலகளவில் பிரபாகரனுக்கு ஆட்கள் இருக்காங்க, வேலுப்பிள்ளை பிரபாகரன் இது பற்றல் கொண்டவங்க இருக்காங்க. தென் இந்திய அளவில் பல மாநிலங்களில் இருக்கவங்க சீமானுக்கான ஆட்களாக இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் அவருக்குன்னு முப்பது லட்சம் ஓட்டுக்கு மேலே கொடுக்கும்போது தன்னோட கோட்படத்துக்கு, வியாபாரத்துக்கு, வசூலுக்கு, ஓப்பனிங்க்கு அது வந்து ஒரு ப்ளஸ்ன்னு அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக மிகப்பெரிய மார்க்கெட்டிங் கிங்கான vijay, மார்க்கெட்டிங் கிங் vijay, அதில் சந்தேகமே இல்லை.
ஓகே,
அது தப்பு இல்லை. ஒருத்தர் தொழிலில் வளர்கிறதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணணும். அவர் வந்து மூணாவது நாளே சக்ஸஸ் மீட்டும்பார். அவர் சக்ஸஸ் மீட் மூணாவது நாள் நடத்தலைன்னா அவருக்கு எதிரி படம் தோல்வியுமா. அப்போ அவனை முறியடிக்கணும்னா சக்ஸஸ் மீட் நடத்தி தான் தீரணும். அப்போ அந்த மார்க்கெட்டிங்கில் அவர் ஆட்களை அதுக்குன்னே எக்ஸ்பென்ஸு, பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஸாக பண்ணி பிஸ்னஸை பெரிய அளவுக்கு தலைக்க செய்கிறார். தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
இப்போ இந்த பாடல் அதுக்கான மார்க்கெட்டிங் தான்.
மார்க்கெட்டிங் தான் அவர் கோட் படத்துக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டிங் அந்த படம். அது நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ரெட்டலையில் போட்டு மார்க்கெட் பண்ணாருன்னா எடப்பாடிக்குன்னு சொந்தமாக ஆள் கிடையாது. அதிமுக பெரிய கட்சி, எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி, பலமுறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, முப்பத்தேழு எம்பிஏ பெற்ற கட்சி, ஜெயலலிதா தலைமையில் பல சாதனைகள் அதிமுகவுக்கு இருக்குது. மக்கள் தலைமை எம்ஜிஆரும் புரட்சி தலைவி ஜெயலலிதாவும் தலைமையேற்று பல பற்பல சாதனைகள் எடுத்தாங்க. எடப்பாடி தலைமையில் ஈர்ப்பு சக்தியிலானால அது தோல்வி சாமியாட்ட அவர் இருக்கிறார். அவருக்குன்னு ஆள் இல்லை. அந்த கட்சியை seeman சொல்ற மாதிரி சசிகலாட்ட இருந்து அந்த கட்சியை பிடிச்சி வச்சிருக்கிறாரு. கட்சி பெரிய கட்சி, அமைப்பு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் அவர்கிட்ட தான் இருக்குது. பட் அவருக்குன்னு ஆள் இல்லாதனால ஆள் பலம் உள்ள சீமான கட்சியோட சின்னமான மைக் சின்னத்தை போட்டால் அது ஈழத்தமிழர்கள் இந்தியா ஃபுல் உலகம் ஃபுல்லாக இருக்கவங்க மத்தியில் பிரபாகரன் புகழ் பாடக்கூடிய சீமானுக்கு இன்டைரக்ட் ஆதரவு கொடுத்துருக்கிறாரு தம்பி vijay, அவர் படத்தை பார்ப்போம்னு அவங்க பார்ப்பாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ளே தான் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி vijayக்கும் இருக்குது.
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி
சீமானுக்கு ஆள் பலம் இருக்கிற மாதிரி எடப்பாடிக்கு இல்லை. ஸோ சீமானும் எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்திடலான்னு தான் நினைக்கிறாரு. இதை தாண்டி நம்ம யார் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது? இவங்க நாலு பேரும் பன்னீர், தினகரன், அண்ணாமலை, அன்புமணி நாலு பேர் இருக்காங்க. நாலு பேருக்கும் ஒரு காமன் லீடரை அவங்க எதிர்பார்க்காங்க. ஆனால் ரஜினிகாந்த் வரலான்ட்டாரு, அவரை போட்டு நம்ம கஷ்டப்படுத்தாண்டா, நான் இல்லைங்கிற போது அவர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நம்ம ஏன் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஆனால் அவர் வரமாட்டாருன்னு மற்ற பிளேயர்ஸ் சான்ஸ் எடுக்க முடியாது. அவர் இல்லைன்ட்டாரு, வரமாட்டேன்ட்டாரு. அதே மாதிரி அஜித் இல்லைன்ட்டாரு, வரமாட்டார். அவர் அதை பற்றி ஒன்றும் பேசலை. ரஜினிகாந்த் வந்து வந்தார், அவர் ஒருத்தர் செண்பகமூர்த்தி அவரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணார், அப்புறம் இல்லைன்னு தெளிவுபடுத்திட்டு போயிட்டார். அஜித் எந்த எந்த காலத்துக்குமே வருவேன்னு சொல்லலை. பட் இவங்களுக்குள்ள ஒரு காமன் கேண்டிடேட்டோ அல்லது இவங்க யாருமே எடப்பாடியை ஏற்றுக்கிறதுக்குள்ள ஒரு சூழல் இல்லை. அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், எப்படியோ ஒரு சூழ்நிலை வரலாம், இவங்கள ஒருத்தராக கூட இருக்கலாம். ஸோ இவங்க வந்து எடப்பாடி சிங்கம் காளமாடு மாதிரி ரெட்டையில் அதிமுகங்கிற அந்த சிங்கம், அந்த பலத்தில் சிங்கமான ஐயா எடப்பாடி பழனிசாமி இந்த நாலு காளமாடுகளையும் வேட்டையாடி சாச்சிடலாம்னு நினச்சாரு. நால்வரும் ஒன்றா சேர்ந்து தப்பிட்டாங்க. இப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டணிக்கு தோல்வி அடைவார் மக்களவைத் தேர்தலில். யார் கூட்டணிக்கு இருபத்தாறில் வருவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தேமுதிகவே வெற்றி பெறணும்னா அவங்க திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி தான் இருந்தாங்க. புதிய தமிழகமே ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு இன்னும் வெற்றி பெற முடியல புதிய தமிழகத்தை. ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்றில் செங்கோட்டை அண்ணன் தான் அந்த அலையன்ஸ் இது பண்ணார். கிருஷ்ணசாமி அவர்களுக்கு என்ன நடந்துன்னு தெரியும். செங்கோட்டை அண்ணனை அந்த இன்புட்ஸை நான் நாம் அண்ணனுக்கு கொடுத்தோம். செங்கோட்டை அண்ணன் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம சொல்லுவார், வக்கீல் அம்மா வந்து திரும்ப திரும்ப கேட்க கேட்கல, அதான் உங்கள்கிட்ட எல்லாமே திரும்ப திரும்ப கேட்குறேன், அம்மா கேட்டால் விளக்கி கொடுக்கணும், விளக்கமாக சொல்லணும், ஏன்னா இது கிருஷ்ணசாமி வர்றதுக்கே உள்ளுக்குள்ளே எதிர்ப்பு இருக்க வக்கீலுன்னு ஏன்டா அந்த இன்புட்ஸ் வாங்குவார். நம்ம என்ன சொல்லுவோம்னா, கிருஷ்ணசாமி தனிச்சு நின்று ஓட்டை பிரித்தாதான் இங்கே பிரி பிரித்தாதான் பிரித்தா அது வந்து அதிமுக வெற்றி வாய்ப்பு வரும். தென்காசியில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்த மாதிரி ஒரு பிரிக்க முடியாமல் போயிட்டுன்னா அது திமுக அணிக்கு அந்த ஓட்டு அப்படியே திமுகவுக்கு போயிடும், இலவச ஓட்டாக போயிடும். அப்போ நம்ம பிரிக்கக்கூடிய சக்தி அவர் இழந்துட்டார். என்னமோ அந்த ஓட்டு அதிமுக எதிர்பாட்டு, அதிமுகவில் உள்ள ஒரு சமூகம் சார்ந்த எதிர்பாட்டு இலவச ஓட்டாட்டு கலைஞருக்கு போயிட்டுருக்கு. கலைஞர் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இலவசமாக ஏமாற்றிட்டு இருக்கார். அப்போ இந்த டீட்டெயிலை சொல்லி இப்போ கிருஷ்ணசாமிக்கு ரெண்டு சீட்டு கொடுத்து அவரை கூட்டணியில் சேர்க்கலன்னா அந்த ஓட்டு இலவசமாக போயிடும், அதிமுக இதாகிறாங்கிறதான் செங்கோட்டை அண்ணன்கிட்ட நாம் அதை பேசி பேசி செங்கோட்டையன் அண்ணன் ஜெயலலிதா அம்மையாரை கன்வின்ஸ் பண்ணி தான் அந்த கூட்டணி அமைஞ்சுது. அந்த காலகட்டத்துக்கு பிறகு இன்னும் கிருஷ்ணசாமி ஜெயிக்கல, இப்பவும் அவர் ஜெயிப்பது கேரண்டி இல்லை. அப்பவும் அவரும் வெற்றிக்கான வேறு வியூகங்களை எடுக்கலாம். ஸோ தோல்வி வளையத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் எப்படி நான் இருபத்தி நாலில் ஒரு சதவீத வாக்கு பலம் உள்ள ஒரு கட்சி கூட ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொன்னது மாதிரியோ அதே அதே போல் அவர் வந்து அவரோட சிறப்புகளை நான் சொல்கிறேன். ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளி மாணவர் கொடுத்தவர் ஐயா, குடிமராமத்து பணிகளை சிறப்பாக செய்தவர், காவிரியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர், பெரிய விஷயம். அதே மாதிரி நிலையான ஆட்சியை கொடுத்தவர். ஏதர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொல்லும்போது அவர் நின்னவர். பட் இருபத்தி நாலில் எப்படி அணி அமைச்சிட மாட்டாரோ அதே மாதிரி இருபத்தாறுலையும் அணி அமைச்சிட மாட்டார். அப்போ வெற்றியை கொடுக்க முடியாத ஒரு தலைவரை ம கட்சியில் உள்ள மற்றவங்க எப்படி வியூ பண்ணுவாங்க? சி வி சண்முகம் எப்படி வியூ பண்ணுவார்? கே பி முனுசாமி எப்படி வியூ பண்ணுவார்? இதுதான் பிரச்சனை. அப்போ இது எப்படி உருவம் எடுக்க போகுது? நீங்கள் பிரிண்ட் மீடியாவில் இந்த கட்சி கூட்டணியில் வருது, அந்த கட்சி கூட்டணியில் வந்து எழுதி பார்த்து அதை படித்து சந்தோஷப்படலாமே தவிர நடைமுறையில் கூட்டணிக்கு வர மாட்டாங்க.
ஓகே,
அதே மாதிரி எலக்ட்ரானிக் மீடியாவில் யாரையாவது தினத்தந்தி போன்ற பத்திரிகைகளில் பலகீனமான ஊழல் பெருச்சாளிகள் உள்ள இருக்கதா தான் நான் கேள்விப்படுறேன். அந்த ஊழல் பெருச்சாளிகளை பயன்படுத்தி தினத்தந்தியில் ஒரு செய்தியோ ஒரு கருத்து கணிப்போ வச்சா ஒன்றும் ஆக போகிறதில்ல மக்கள் மத்தியில். அது நடைமுறைக்கு சாத்தியம் வராது. அந்த தினத்தந்தி தான் தன்னோட வேல்யூவை ஒரு கிரெடிபிலிட்டியை இழந்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி போட்ட கருத்து கணிப்பெல்லாம் மக்கள் வந்து அவங்க முகத்தில் கரியை பூசி விட்டுட்டாங்க தினத்தந்தி கருத்து கணிப்பெல்லாம். அதே மாதிரி இப்பவும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இல்லாமல் ஆளா பறக்கக்கூடியவர் வெப் டிவியில் யாரையா வச்சு பேசினாலோ, பிரிண்ட் மீடியாவில் எழுதினாலோ, தினமலரில் எழுதினாலோ, தினத்தந்தியில் யாரையா வச்சு செய்திகளை கசிய விட்டாலோ எந்த நடைமுறை சாத்தியமும் படாது. அப்போது ஒரு கூட்டணி அமைச்சு வெற்றியை கொடுக்க முடியாத ஒரு தலைவரை மற்ற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி எடுக்க போகிறாங்க, என்ன வியூ பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அவசரப்பட்டு நான் அதில் முடிவெடுக்க தயாராக இல்லை. எடப்பாடி ராஜதந்திரி, அவர் ராஜதந்திரமான நடவடிக்கை ஒரு அரசியல்வாதி அரசியல்வாதி கையில் அதிமுக சிக்கிக்கிட்டு அவரும் வந்து ஒரு ஆர்கனைசராக இருந்து தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய ஆர்கனைசர், செந்தில் பாலாஜி வேலுமணிக்கு அடுத்தபடியாக மூணாவது பெரிய ஆர்கனைசர், மூணுமே வெள்ளாள கவுண்டர்கள் தான் அரசியலில் புகுந்து ஃபுல் டைம் பயன்படுத்தி இது பண்ணுறாங்க. எங்கள் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன்லாம் ஒரு திருச்செந்தூருக்குள்ளே ஒரு ஆர்கனைசர் மாதிரி தான் சொல்ல முடியும்.
அதுதான் ஒரு கேள்வியாக வைக்கலாம் சார். வட மாவட்டங்களில் யார் வந்து இப்போது செல்வாக்கு மிக்க தலைவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத ஒரு கேள்வியாகவே வச்சுருந்தேன்.
ஸ்டாலின் தான் தமிழ்நாடு முழுக்க செல்வாக்கு மிக்க தலைவராக இருக்கார்.
ஓகே
அது வட மாவட்டம் இல்லை, தமிழ்நாடு முழுக்க. மற்றபடி வட மாவட்டத்தில் திருமாவளவன் வெற்றி வீரராக இருக்கார்.
ஓகே
திருமாவளவன் இருக்காண்டி தான் வெற்றி. பறையர் சமூகத்தில் திருமாவளவன் ஒரு பெரிய கேட்லி ஸ்போர்ட்ஸாக இருக்கிறாரு. அந்த வெற்றி வீரர் அந்தஸ்து வந்து பறையர் கம்யூனிட்டிக்கு ஐம்ப ஐம்பத்தி ஏழில் காமராஜுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தாங்க. ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு, அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டில் கொஞ்சம் பின்னடைவு இருந்தது.
ஓகே.
ராமசாமி படையக்கும் படையாச்சிக்கும் மாணிக்கவேல் நாயக்கருக்கும் உருவம் கிடச்சிடுச்சு. பறையர் சமூகம் வந்து காமராஜ் பேக்கிங் கம்யூனிட்டி வெற்றி வெற்றி அந்த கம்யூனிட்டியால் தான். ஆனால் அதுக்கு வந்து உருவம் கிடைக்கல. அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு வெற்றியும் அந்த கம்யூனிட்டியால் தான், பட் உருவம் கிடைக்கல. இப்போ ஸ்டாலினுக்கு வெற்றிக்கு திருமாவளவங்கிற உருவம் கிடச்சி வட தமிழகத்தில் பறையர் கம்யூனிட்டிக்கு ஒரு கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆட்டு சகோதரர் தொல் திருமா வந்து ஒரு வெற்றி வீரராக வட தமிழகத்தில் இருக்கிறார். அது உண்மை. இது வந்து திராவிட இயக்கம்னு சொல்லக்கூடிய போலி பெரியாரிஸ்டுகளாலே ஜீரணிக்க முடியல. எப்பா போலி பெரியாரிஸ்டுகளா, பின்னோட்டம் விடக்கூடிய போலி பெரியாரிஸ்டுகளா, உங்களாலே தலை ஜீரணிக்க முடியாதுப்பா. உங்கள் லட்சணம், உங்கள் உங்கள் தகுதி இதெல்லாம் இவ்வளவு தான், இவ்வளவுக்குள்ளே தான் நீங்கள் போலி முற்போக்குகள். பட்டு சகோதரர் தொல் திருமாவளவன் தான் வெற்றி பெறா வட தமிழகத்தில் இருக்கிறாரு, கேட்லிஸ்ட் போல்ஸாக இருக்கார்.
seeman அவர்களும் திருமாவளவன் அவர்களும் கட்சி அங்கீகாரத்தை இழந்திருக்கிறாங்க இது வரைக்கும் அப்படின்ற நிலை தான் இருக்குது. ஸோ இந்த தேர்தலில் அதற்கான அங்கீகாரம் வந்து கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கான அந்த வாக்கு சதவீதம் இந்த முறை பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஊர்ஜிதமாக பேசுகிறாங்க நாம் தமிழர். ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக நாம் தமிழர் ஒரு பெரிய ஜம்ப் ஆகும். எந்தெந்த காரணிகளால் ஜம்ப் ஆகுங்கிறத விளக்கி தேர்தலுக்கு முன்னே தெளிவாக தெள்ள தெளிவாக பேசுனதில் நான் ஒரு நியாயத்தை பேசினேன், ஒரு உண்மையை பேசினேன். கருத்தியல்ல எனக்கும் சீமானுக்கும் மாறுபாடுகள் இருந்தாலும், மாறுபட்ட கருத்தியல் இருந்தாலும், அது ஒரு நேர்கோட்டில் பயணிக்க முடியாத கொள்கை வேறுபாடுகள் இருந்தாலும், பட் ஒரு அரசியல் கட்சியாக அவருக்கு ஸ்ட்ரென்த் என்ன, அவருக்கு லீடர்ஷிப்புக்கு வெயிட்டேஜ் என்ன, அவருக்கு பேச்சுக்கு எடப்பாடிக்கெல்லாம் இரநூறுவா கொடுத்து தான் கூட்டம் சேர்ந்தது, சீமானுக்கு பணம் கொடுக்காமலே கூட்டம் வரக்கூடிய அந்த தன்மை என்ன, இதெல்லாம் நான் வந்து தெள்ள தெளிவாக விளக்கி சொன்னேன். மீண்டும் நான் சொல்கிறேன், ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு பார்லிமெண்ட்டில் மூணு புள்ளி எட்டு சதவீதம் எடுத்திருந்தார். சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்கள்லாம் பார்லிமெண்ட்டு சீமானுக்கு என்ன இருக்குது, ரெண்டு டு மூணு பர்சன்ட் தான் வரும், மும்முனை போட்டி தான், நாலாவதுக்கெல்லாம் இடம் இல்லைன்னுலாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் நாளைக்கு ரிசல்ட் வரும்போது உண்மை நிலைமை தெரியும். என்னோட கருத்து மூணு புள்ளி எட்டு சதவீதம் அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலில் எடுத்திருக்கிறாரு. மக்களவைத் தேர்தலில் தெரிஞ்சு தான் எடுத்திருக்கிறாரு, பலமுனை போட்டியில் எடுத்திருக்கிறாரு. அப்போது ஒம்பது புள்ளி ரெண்டு சதவீதம், அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் எடுத்த அமமுகவும் மூணு புள்ளி ஏழு சதவீதம் எடுத்த கமல்ஹாசனும் அரசியல் சூழ்நிலையில் கூட்டணி போயிட்டாங்க.
ஓகே,
ஸோ அதில் ஒரு ஒன் தேர்ட் ஓட்டாவது இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா பத்து சதவீத நியூ ஓட்டர்ஸ் வருவாங்க. அந்த நியூ ஓட்டர்ஸில் பத்தில் ஒரு மூணு நாலு இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து இவருக்கு வந்து ஒரு டென் பர்சன்ட் ஓட்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. லாஜிக்காக தான் நான் இதை என்னோடய ஆர்குமெண்ட்டை வைக்கிறேன். இதை தாண்டி சின்ன சின்ன சேதாரங்கள் இருக்கலாம். ராகுல் காந்தியால் ஒரு சின்ன சேதாரம், அண்ணாமலை தனிச்சு போட்டிங்கிறதுனால ஒரு ரொம்ப சிறிய சேதாரங்கள் இருக்கலாம். அதை காம்பன்சேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதிமுக அதிமுக தேமுதிக கூட்டணி பொருந்தா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலே அவரை கலத்தி விட்டவங்கங்கிற அந்த அடிப்படையில் ஒரு சிறிய லாபங்கள் வரலாம். அதே மாதிரி பாஜக பாமக கூட்டணி பல இஷ்யூஸில் பொருந்தா கூட்டணிங்கிறதுல பாஜக ஓட்டர்ஸில் பாமக ஓட்டர்ஸ் மூலமாக ஒரு லாபம் வரலாம். பாஜக ஓட்டர்ஸ் வந்து நாம் தமிழருக்கு வர மாட்டாங்க. ஏன்னா பாஜக ஓட்டர் பார்லிமெண்ட் எலெக்ஷன், மோடிக்கான எலெக்ஷன், அவங்க பாமகவுக்கு ஓட்டர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. பாமக டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கிறது தான் கேள்வி. இசை மதிவாணன் போன்ற தம்பிகள்லாம் தென்காசியில் தேவேந்திரகுல வேளாளர் ஏரியாவில் ஜான் பாண்டியனையும் கிருஷ்ணசாமியும் மீறி இருபத்தஞ்சி சதவீத வாக்கு எடு எடுப்பாங்க. தேவேந்திரகுல வேளாளர் அறுநூறு பேர் வாக்களிக்கக்கூடிய பூத்தில் நூற்றம்பது ஓட்டு எடுப்பாங்கன்னா அந்த இந்த ஃபேக்டர் இல்லாத மற்ற இடங்களில் தேவேந்திரகுல வேளாளர்கள் மத்தியில் அதிக வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தருமபுரியிலே பறையர் சமூக மக்கள் வந்து நாம் தமிழருக்கு அந்த போலரைசேஷன் நடக்கக்கூடிய இடத்துல வாக்களிச்சிருக்காங்கன்னா மற்ற இடங்களில் அதிகமாக வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அர அரக்கோணத்தில் முஸ்லீம்களும் பெரிய அளவில் ஜெகத்ரட்சன் தான் ஜெயிப்பாருன்னு வாக்களிச்சிருக்கிறாங்க. மத்திய சென்னையில் இவர் தயாநிதி மாறன் தான் ஜெயிப்பாருன்னு முஸ்லீம்களும் வாக்களிச்சிருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்களில் வரக்கூடிய seeman வாக்கில் பறையர், கிறிஸ்தவர், முஸ்லீம் இந்த மூன்று வாக்குகளும் திமுக அணியில் கன்சால்டேட் ஆகக்கூடிய வாக்கு. இந்த வாக்கில் எடப்பாடியால் பிரிச்சிட முடியும்னு நான் கருதலை.
ஓகே.
seeman இந்த வாக்கில் எவ்வளவு பிரிக்கிறாரோ அதை மையமாக வச்சு தான் தமிழ்நாட்டோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வும் பொலிட்டிக்கல் டைனமிக்ஸில் உள்ள மாற்றமும் இருக்குது. நான் அதைத்தான் நான் பொறுத்திருந்து பார்க்குறேன். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பர்சன்டேஜ் எல்லாம் இந்த மூன்று வாக்குகளையும் உள்ளடக்கி தான். இந்த மூன்று வாக்குகளும் எந்தெந்த பகுதியில் எப்படி வருதுங்கிறத நான் அசஸ் பண்ணுறதுக்கு இன்புட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்,
இன்புட்ஸு படி வரதை தான் சொல்கிறாங்க.
இந்த மூன்று இடங்கள்ல இருந்து வர விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா சார்?
ஸோ
ஸோ அதில் vijay அவர்களுடைய கட்சி துவங்கியதுனால vijay அவர்களுடைய கட்சியை சார்ந்த உறுப்பினர்களுடைய வாக்கு அனைத்தும் seeman அவர்களுக்கு தான் விழுந்திருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அனைத்துங்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே.
vijay முழுக்க முழுக்க மைக் சின்னத்தை போட்டு seeman உக்கு தான் ஆதரவு கொடுத்தாரு. இது அவருடைய செய்தி தொடர்பாளர்கள்லாம் அரண்டு போயிட்டாங்க, மிரண்டு போயிட்டாங்க, விற்கவும் முடியாமல் கக்கவும் முடியாமல் வாய் பேச முடியாமல் ஊமைகளாக ஆயிட்டாங்க. உங்கள் செய்தி தொடர்பாளர்லாம் இதுக்கு வந்து ஆமான்னு சொல்ல முடியல, இல்லைன்னு சொல்ல முடியல, ஏன் vijay இதை செய்தாருக்குன்னு விளக்கமும் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு அவங்க பாவம் பரிதாபமாக ஆகி போனாங்க. ஆனால் உண்மையில் வந்து நான் ஏற்கனவே காரணத்தை சொல்லிட்டேன். எடப்பாடிக்கு ஆதரவு கொடுக்க கூட seeman உக்கு ஆதரவு கொடுக்கறது கோட் படத்துக்கு லாபங்கிறத சொன்னேன். அரசியல் ரீதியாக வந்து vijay கொடுத்த இந்த விளம்பரம் வந்து பறையர் சமூகத்தில் மத்தியிலையும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் ஏற்கனவே seeman உக்கும் அந்த ரெண்டு தரப்புலையும் கடுமையான ஒரு ஆதரவு வளையம் இருக்குது, ஒரு அபிமானம் இருக்குது. அது வந்து வாக்கா மாறுறதுக்கு வந்து ஒரு உத்வேகம் கொடுத்துருக்கோம். கேட்லிஸ்டாட்டே vijayக்கு அந்த விளம்பரம் பறையர்கள் மத்தியிலையும் கிறிஸ்தவர்கள் மத்தியிலையும் seeman உக்கு ஆதரவு பெறுவதற்கு ஒரு கேட்லிஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஏன்னா vijay அரசியல் களத்தில் இல்லை. seeman உக்கு வந்து பாஜக தங்களுக்கு விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டாங்கன்னா ஒரு பாஜகவுக்கு எதிராக கடுமையான பிரச்சாரத்தையும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இருட்டடிப்பு செஞ்சாங்க
அப்போது இந்த சமூகங்கள் வந்து vijay மைக்குக்கு ஆதரவு கொடுக்குறாருங்கிற அடிப்படையில் ஒரு கேட்லிஸ்டாக ஏற்கனவே seeman மீது அவங்க பற்றுதல் கொண்டவங்க தான். ஸோ விஜயும் அதை vijay மீதும் அவங்களுக்கு பற்றுதல் இருக்குது. ஸோ vijay அதை சொல்கிறாருன்னு சொல்லும்போது கிறிஸ்டின் ப்ளஸ் பறையர் ஓட்டில் சீமானுக்கு வந்து விஜய்க்கோட அறிவிப்பால் வந்திருக்கலாம். பட் விஜய்க்கு வந்து ஊடகத்தில் vijay தும்மனா பெரிய செய்தி, இது vijay நடந்தால் பெரிய செய்தின்னு போட்டவங்கெல்லாம் vijay சீமானுக்கு ஆதரவுன்னு சொன்னதும் பதறிட்டாங்க. அப்படி ஒரு சம்பவமே இல்லை நடக்க மாதிரி சுனா போன அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போங்கன்னு தினத்தந்தி போன்ற பெரிய விஜயை பற்றி எல்லா நியூஸுகளை போட்டு நான் விமர்சனம் பண்ணி எனக்கு அவங்களுக்கும் வல்லடி நடந்துட்டு கூடிய தினத்தந்தியிலெல்லாம் இப்படி ஒன்றும் இல்லாதது மாதிரி அப்படி மெயின்டைன் பண்ணிட்டு போ சூனாப்பானான்னு போயிட்டாங்க. பல பலரும் வந்து vijay மையமாக வச்சு சீமான விமர்சிச்சவங்கெல்லாம் அப்படியே விக்கிச்சு வாயடிச்சு போயிட்டாங்க. அதுவும் உண்மை
சார். ஆனால் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இன்னொரு புறம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அதாவது நீங்கள் கோட் படத்துக்கான மார்க்கெட்டிங் சொல்கிறீங்க, இருபத்தாறு தேர்தலில் seeman அவர்களும் vijay அவர்களும் கூட்டணி வைக்க போகிறாங்க, அதற்கான ஒரு ரகசிய சந்திப்புலாம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
இருக்கலாம். நம்ம விஜய்க்கும் சீமானுக்கும் அவர் படத்தை டைரக்ட் பண்ணுறதா இருந்தது, அண்ணன் தம்பின்னு ஒரு உறவு இருக்குது. அது நான் மறுக்கலை. vijay பற்றி seeman நிறைய பேசியிருக்கிறாரு.
ஓகே
உதயநிதி சென்ட்ரிக்கா வந்து விஜய்க்கு ஆதரவாட்டும் பல விஷயங்களை அவர் பேசியிருக்கிறாருங்க. நமக்கு தெரியும் போது அதை நம்ம நம்ம முன்னாடி தரவுகளை வச்சு நம்ம பேசும்போது நம்ம அதை மறுக்கலை. பட்டு ஏன் அதிமுகவே அதை புரிஞ்சுக்கிட்டு போல்டான நடிகர் அஜித்து தான், அஜித் பிறந்த நாளுக்கு துணிச்சலான நடிகர்லாம் அஜித்தை ஜெயக்குமாரே புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு தன்மையும் அதோட பின்விளைவாட்டும் இருக்கத்தான் செய்யுது. பட் என்னன்னா Vijay untested, not proved.
Okay
Seeman வந்து தனிச்சு போட்டிக்கிட்டே மேலே போயிட்டுருக்கிறாரு. அது எப்படி அவங்க ஒரு உறவு வச்சுக்கிடுவாங்க அரசியல் ரீதியாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும். நம்ம அதில் முன்ன பின்ன சொல்கிறதில்ல. அவங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணால் அது அவங்களால நடக்கும். ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. பிரச்சனை என்னென்னா vijay வந்து அன்டெஸ்டட், பலம் நிரூபிக்காதவருங்கிறது தான் அதில் பிரச்சனை.
தமிழகத்தின் தேர்தல் கள நிலவரங்களை பற்றி நிறைய பேசிட்டோம். இப்போ கர்நாடகாவில் பாஜகவோட கூட்டணி வேட்பாளர் மீது பாலியல் புகார் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து பாஜகவுக்கு ஒரு பெரும் வீழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இவர் காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளராக தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலில் இருந்தாருங்கிறதையும் உங்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
ஒரே வாரத்தில் முடிச்சிங்க. ஓகே, ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்ததுக்கு. மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு நன்றி.